நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இரட்டை பாதை நம்ம ஊர் தொலைக்காட்சி.
வணக்கம். இரட்டைப்பாதை தொலைக்காட்சி செய்திகள். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பாக நாற்பத்தி ஓராவது வணிகர் மாநாட்டிற்காக சுதேசி தொடர் ஜோதி துவக்க விழா. சூலூரில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் நாற்பத்தி ஓராவது வணிகர் மாநாட்டிற்கான சுதேசி தொடர் ஜோதி துவக்க விழா நடைபெற்றது. தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில மாநாடு மே ஐந்தாம் தேதி வணிகர் பாதுகாப்பு மாநாடாக நடைபெறவுள்ளது. அதற்கான தொடர் ஜோதியானது தமிழ்நாடு முழுவதும் சென்று வரவுள்ளது. அதன் தொடக்கமாக கோவை மாவட்டம் சூலூர் பாப்பம்பட்டி பிரிவில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் தொடர் ஜோதி நிகழ்வு துவங்கி வைக்கப்பட்டது. இங்குள்ள பாப்பம்பட்டி பிரிவில் இருந்து தொடங்கி ராவத்தூர் பிரிவு வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் தொடர் ஜோதி ஓட்டம் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார், மாநில துணைத் தலைவர் தங்கசாமி, மாநில செயலாளர் வேதநாயகம், மண்டல தலைவர் சுதர்ஷன், மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன், மாநில இளைஞரணி தலைவர் ஜெயபாலன் ஆகியோர் துவங்கி வைத்தனர். இந்த தொடர் ஜோதி ஓட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார், மே ஐந்தாம் தேதி வணிகர் மாநாடு ஒட்டி இந்த தொடர் ஜோதி ஓட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து வணிகர்கள் தமிழகத்தில் தாக்கப்பட்டு வருகிறார்கள். வணிகர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காகவும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய மாநில அரசுகள் வணிகர்களின் கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு ஆதரவாக திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வராவிட்டால் இந்த தேர்தலில் அது பிரதிபலிக்கும் என தெரிவித்தார்.
பார்த்து நடக்குது. அன்றைக்கு அந்த ஜோதி வந்து இங்கே வந்து சேரும். இந்த ஜோதி ஒட்டுமொத்தமாக வணிகர்களுக்கு எதிராக இருக்கிற அத்தனை எதிரிகளையும் எதிரிகளையும் எரிக்கும் என்ற ஒரு உறுதியோடு இந்த மாநாடு ஆரம்பிக்கிறோம். அரசும் வணிகர்களை பற்றி சிந்திக்கணும். இல்லை என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் வணிகர்களோட அந்த வாக்கு வங்கியை நாங்கள் காட்ட வேண்டியிருக்கின்றது இன்றைக்கே தெரிவிச்சுக்கிறேன். வரைக்கும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் எலெக்ஷன் இருக்கு. அந்த பதினைந்து நாட்களுக்குள்ள வணிகர்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். ரவுடிகள்கிட்ட இருந்து, அரசு அதிகாரிகள்கிட்ட இருந்து, அரசு எந்திரத்திலிருந்து எங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணுன்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
துணைத் தலைவர் வி ஜி மணி, கிழக்கு மாவட்ட தலைவர் ஐயனார், ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், மாவட்ட துணைத் தலைவர் ஜான்சன், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் சேகர் மகனி, ஒருங்கிணைப்பாளர் உதயகுமார், சூலூர் ஒன்றிய தலைவர் ஜெபத்துரை, பொருளாளர் ஆறு குமாரவேல், கௌரவ தலைவர் நெல்லை காசி கே எட்வின், துணைத் தலைவர் ராம், துணை செயலாளர் கணேஷ், செயற்குழு உறுப்பினர்கள் சின்னத்துரை, பாலமுருகன், ஐசக் துரை, உறுப்பினர் கண்ணன், பாப்பம்பட்டி பிரிவு கிளை தலைவர் ராமசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.